என்ன தங்க புதையல் விஷயமா? என்ன சாமி சொல்றீங்க? நான் எங்க வரணும்?
ஓ, இவன் புதையல் சாமின்னு பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ சொல்லுங்க சாமி. ஓ
ஒருவேளை அந்த சாமியார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கானோ என்னன்னு கவனிப்போம்.
சாமி, நாம கோவில் இல்லாம தனியா ரகசியமா மீட் பண்ணுமா? சொல்லுங்க சாமி, எங்க வரணும்? தோ இப்போவே வரேன். சரிங்க சாமி, யாருக்கும் தெரியாம வரேன். ஆ சரிங்க சாமி, ஃபோனை வச்சிடுறேன். ஆ சாமி சொல்லுங்க சாமி. பலி கொடுக்க உயிர் வேணுமா? அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் சாமி. சாமி புதையல் கண்டிப்பாக கிடைச்சிரும்ல? சரிங்க சாமி, நேரில் வந்து பேசுகிறேன்.
ஐயோ, இது ஒன்று இல்லை, எங்க போயிட்டான்?
ஹலோ
சொல்லியா?
சார். சார்
என்னையா பதட்டமா இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
சார், இங்க ஒரு புதையல் விஷயமா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு சார்.
என்னையா சொல்ற?
சார், அது வந்து
யோ, நீ இப்ப எங்க இருக்க?
நம்ம ஏரியாவில் ஒரு முள்காடு இருக்குல்ல, அங்கே ஒரு கோயில் இருக்கு சார். அங்கே தான் சார் இருக்கேன் சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். நீங்கள் கொஞ்சம் இங்கே வரீங்களா சார்?
யோ, நான் இப்ப அங்க வந்தா பெரிய இஷ்யூ ஆயிடுயா. நீ முதல்ல கிளம்பிங்க வா.
சார், அந்த ஆள் என்னன்னு எனக்கு தெரியல சார். இங்க
யோ, ஒருவேளை கரடி சிறுத்தைன்னு ஏதாவது அவனை அடிச்சு கொன்னு இருக்கும்யா.
ஐயோ சார், நான் ஏற்கனவே மிரண்டு போயிருக்கேன் சார். இங்க அப்படி இருக்க என்னை ஏன் சார் பயன்படுத்துறீங்க?
யோ, நான் பயம் பொறுத்தலையா, உன்னோட பாதுகாப்புக்கு தான் சொன்னேன். முதல்ல உடனே அங்கிருந்து கிளம்பி வா, சீக்கிரம் வா.
பேசாம நம்ம தங்க புதையல் விஷயத்தையும் நம்ம விட்டுடலாம் சார். எல்லாத்தையும் மேலிடத்துல விட்டுடலாமே சார்.
யோ, தேவையில்லாம பயப்படாதயா. இப்போ நம்ம பக்கத்துல நெருங்கிட்டோம், புதையல் கிடைக்க போகுது. நீ ஒன்னும் பயப்படாத, உடனே அங்கிருந்து கிளம்பி வா முதல்ல.
சார் சார் சரிங்க சார்.
ஆ.
அம்மா தாயே, என் உயிரை காப்பாத்துமா. எனக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி பார்த்துக்குமா. ஐயோ சாமி, அம்மா தாயே, என்னை கூட இருந்து நீதம்மா காப்பாற்றணும். என்னடா நான் சொன்ன மாதிரி நடிச்சியா?
ஆ
அப்போ அந்த மந்திரவாதி சொன்ன மாதிரி போலீஸ் தங்கப்பதில் விஷயத்த மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல?
கண்டிப்பா. அந்த போலீஸ் கண்ணில் வெறிய பார்த்தேன். என் பின்னாடி தான் வந்தா. எப்படியாவது என்னை ஃபாலோ பண்ணி தங்கத்தை பற்றி தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணான். ஆனால் நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
அப்போ மந்திரவாதி சொன்ன மாதிரி தங்கப்பதில் விஷயத்த கொஞ்ச நாள் ஆற போடணும்.
ஆனால் அதுக்குள்ள பலி கொடுக்க ரெடி பண்ண பிரகதி மனசு மாறிட்டா என்ன பண்றது?
அவ மாற மாட்டா. அவளை அந்த அளவுக்கு நான் மயக்கி வச்சிருக்கேன். நானே அவளை வேணான்னு சொல்லி முடிவு பண்ணாலும் அவ போக மாட்டா.
ஒருவேளை மந்திரவாதி மனசு மாறிட்டான்னா?
டேய் வாய முர்றா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருக்க?
டேய், நெகட்டிவா பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி பேசினாதான் அப்படி நடக்காம இருக்க நாம வேற ஏதாவது பிளான் பண்ண முடியும்.
அவர் மனசுல மாற மாட்டாரா? அப்படி மனசு மாறுற ஆளா இருந்தா கூப்பிட்ட இடத்துக்குலாம் ஏன்டா வர போறாரு சொல்லு?
நீ சொல்றதும் சரிதான். ஆனா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாதுடா.
டேய், அதுக்காக அவசரப்பட்டு போலீஸ் கிட்ட மாட்டிக்க சொல்றியா? வாழ்றதுக்காக தாண்டா பணம் நகை எல்லாமே. ஜெயில போய் உட்காந்துக்கிட்டு களி தின்றதுக்கெல்லாம் இல்ல, புரிஞ்சுக்க.
சரிடா, அப்போ உன் விருப்பப்படியே செய்.
ரமேஷ், ஏன்டா திடுதிப்புன்னு இப்படி கோச்சுக்கிற?
நான் ஒன்றும் கோச்சிக்கலடா, உன் விருப்பப்படியே நீ செய்.
ரமேஷ் கோச்சுக்காதடா. சரி ஓகே, வேற என்ன பண்றது சொல்லு?
நான் சொன்னா கோவப்பட மாட்டியே.
இல்லடா சொல்றா.
தங்கப்புதையல் எந்த கோயிலில் இருக்குன்னு தெரிஞ்சா அதை நாமளே எடுத்துக்கலாம்ல.
டேய் என்னடா சொல்ற?
இங்க பாரு, அந்த சாமியார்கிட்ட புதையல் எந்த கோவிலில் இருக்குன்னு மட்டும் கேளு, அதை நம்மளே எடுத்துக்கலாம்.
அது எப்படிடா முடியும்? பூஜை பலின்னு ஏகப்பட்டதை பண்ண வேண்டியது இருக்கே.
எல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம்டா. இல்லை வேற மந்திரவாதியை வச்சு பண்ணிட்டு போவோம்.
டேய் அந்த சாமியார் இதுக்கு ஒத்துப்பாரடா
நீ எந்த கோயில்னு மட்டும் கேளு, மீதி எல்லாம் நம்மளே பார்த்துப்போம்.
அப்படிங்கிற?
ஆமாண்டா, இந்த விஷயத்தை தள்ளி போடாத.
ம் ம்
போலீஸு மோப்பம் பிடிச்சி புதையல எடுத்துட்டா அது கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துரும். நல்லா யோசிடா.
சரிடா, அப்படியே பண்ணிடலாம்.
என்ன நிமி, என்னாச்சு? ஏதோ பேசணும்னு கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி சோகமா நின்றுட்டு இருக்க.
நம்ம நாளைக்கு சாமியாரை மீட் பண்ண போலாம். இமையா, எனக்கு பயமா இருக்கு. உன் உயிருக்கு ஆபத்து வர மாதிரி தோணுது.
நிமி, அதெல்லாம் எதுவும் ஆகாது. நீ எதுக்கு இப்போ அதையே நினைச்சிட்டு புலம்பிட்டே இருக்க?
இமையா, நீ ஏதோ உனக்கே தெரியாம பாவம் பண்ணிருக்கன்னு அந்த மந்திரவாதி சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரி உனக்கும் சோதனை மேல சோதனையா வந்துட்டு இருக்கு.
இங்க பாரு, மந்திரவாதியை என்ன பரிகாரன்றத கூப்பிட்டு சொல்லுவாரு. நம்ம அவரெல்லாம் போயிட்டு பார்க்க வேணாம்.
அப்போ தினம் தினம் பயந்து இப்படியே சாக சொல்றியா? அவன் யாருன்னே தெரியல. ஒருத்தன் அடிக்கடி உன்னை ஃபாலோ பண்றான். நாம என்ன பேசினாலும் எங்க பேசினாலும் வேவு பாக்குறான். அது மட்டும் இல்ல இமையா. என்ன இமையா
இரு நிமி, நீ சொன்ன மாதிரி அந்த ஆள் இங்கே தான் இருக்கிறானான்னு நான் பார்க்கறேன்.
பாத்தியா இமையா, இப்படி பயந்து பயந்து ஏன் வாழணும்? உனக்கு யாரும் எதிரி இல்லைன்னு சொல்ற, அப்புறம் ஏன் தினம் தினம் ஒருத்தன் வந்து உன்னை டார்ச்சர் பண்ணணும்?
ஹேய், அவன் எங்க என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்?
பின்ன எங்க போனாலும் எதை பேசினாலும் மறைஞ்சு நின்னு பாக்குறதுக்கு பேரு டார்ச்சர் இல்லையா?
அதெல்லாம் இல்ல நிமி, நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, அவன் கண்டிப்பா என் கையில சிக்குவான்.
இமையா, அவன் எப்ப உன் கையில சிக்கிறது, நீ எப்ப நிம்மதியா இருக்கிறது? இமையா, நான் ஒன்னு சொல்றேன், அது உனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்றியா?
என்னன்றத முதல்ல சொல்லு, அப்பதானே ஓகேவா இல்லையான்னு சொல்ல முடியும்.
நீ கொஞ்ச நாள் இந்த ஏரியாவெல்லாம் விட்டுட்டு என் வீட்டுக்கு வந்துரு. என்ன சொல்ற?
எதுக்கு?
உன்னை பின்தொடர்ந்து வந்த ஆள் அங்க வரமாட்டான்ல. நான் என்ன ஜோக்கா சொல்றேன், சிரிக்கிற?
பின்ன சிரிக்காம என்ன பண்ண சொல்ற? ஆ, எங்க ஊர்ல கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூட்டை பூச்சிக்கு பயந்து ஒருத்தன் வீட்டையே கொளுத்துனானா. அந்த மாதிரி தான் இருக்கு நீ சொல்றது. இங்க பாரு, நம்ம பிரச்சனைக்கு பயந்தோன்னு வையேன், நம்மளால வாழவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரச்சனையை எதிர்கொள்ளணும். நான் உன் வீட்டுக்கு வந்துட்டேனா அந்த மர்ம மனுஷன் நம்ம வீட்டுக்கும் வரமாட்டான்றது என்ன நிச்சயம்? ஆ, ஒருவேளை இவன் இறந்து போன விசித்ராவுக்கு வேண்டியவனா இருப்பானோ?
விசித்ரா உன் மனைவியை கொன்ன மாதிரி இவன் உன்னை கொல்ல வந்தவனா கூட இருக்கலாம்ல. அதாவது நான் என்ன சொல்
இரு.
இமையா, பாத்தியா? என்னதான் நீ தைரியமா பேசினாலும் உன் அடி மனசுல ஒரு பயம் ஓடிட்டே இருக்கு பாத்தியா?
இது பயம் கிடையாது நிம்மி. இது முன்னெச்சரிக்கை. அவன் மட்டும் என் கையில சிக்குனானு வையேன், அவன் யாரு, அவனுக்கு என்ன வேணும், அவன் எதுக்கு என்னை கொல்ல துடிக்கிறான், என் ஒய்ஃபை எதுக்காக அவன் கொன்னான், எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடும்.
அப்போ இந்த ஏரியா விட்டு நீ வரமாட்ட.
ஹேய், நான் வரமாட்டேன் நிம்மி. நான் தான் சொல்றேன்ல, பிரச்சனைக்கெல்லாம் பயந்தோன்னு வையேன், அது நம்மளை கண்டிப்பா துரத்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம். இங்க பாரு, என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
ஏ இமையா,
என்ன
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
பின் என்ன நிம்மி, நான் என் மனசாட்சியை தொட்டு சொல்றேன், நான் இது வரைக்கும் நேர்மையா தான் வாழ்ந்திருக்கேன். யாருடைய பணத்துக்காகவோ இல்ல சொத்துக்காகவோ நான் ஒன்றும் ஆசைப்பட்டது கிடையாது. ஆனா அந்த மந்திரவாதி என்னடானா யாரோ சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் ஏதோ பிளாட்டு போட்டு வித்துட்டேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் ஏதோ பெரிய பாவம் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு பரிகாரம் தெரியல, ஆத்தா ஏதோ கோவத்துல இருக்கான்னு சொல்றாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
இமையா, எமோஷனல் ஆக வேண்டாம். வா, முதல்ல கிளம்புவோம். வா வா போலாம். ஐயோ.
அம்மா, ஐயோ அம்மா, கனவா? ஏன் இப்படி ஒரு கனவு வந்துச்சு? ஐயோ, ஒருவேளை மந்திரவாதி கிட்ட டிராமா பண்றது காளிக்கு பிடிக்கலையோ? ஐயோ, இத உடனே இசை கிட்ட சொல்லணும்.
அப்போ இதுதான் உன் முடிவா?
என்னை மன்னிச்சிடுங்க சார். இந்த தங்க புதையல் விஷயத்துக்கு நான் வரல சார். என்ன விட்டுருங்க சார்.
சரி, நீ விலகிடு. ஆனா இப்படி ஒரு ஆபரேஷனை நாம கையில எடுத்திருக்கோம்னு யாருக்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது.
விட மாட்டேன் சார்.
நீ கிளம்பு.
வரேன் சார்.
என்னையா அப்படியே மலைப்பா பாக்குற?
சார் அவங்க
யோ, அவங்க பயந்தாங்குழியா? சாமி வந்துச்சு, துரத்திச்சு, சூலத்தால குத்திச்சுன்னு கனவு வந்ததுக்கு பயப்படுறாங்க. நாம கூட தான் எத்தனையோ பணத்தை பார்க்குறோம். ஆக்சிடென்ட்ல கை போன பணம், ரயில்வே ட்ராக்ல அடிபட்டு தலை போன பணம், ஏரியில முழுகி வயிறு உப்பி போன பணம், இப்படி நிறைய வகையில பணத்தை பார்க்குறோம். ராத்திரியில கூட தான் பேய் கனவா வருது. அதுக்காக போலீஸ் வேலையை வேணாம்னு ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அப்படியே போயிட முடியுமா? நீ என்னையா சொல்ற?
சார் எனக்கு கூட தங்க புதையல் விஷயத்துல கொஞ்சம் பயமாக தான் சார் இருக்கு.
பயமா?
ஆமாம் சார்.
யோ, போலீஸ்னா நெஞ்சில தில்லு இருக்கணும்யா. எதை கண்டும் பயப்படக்கூடாது. எத்தனையோ கொலை கேஸு, கொள்ளை கேஸு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் ஜுஜிப்பி மேட்ரியா.
சார் அதெல்லாம் மனுஷங்க சம்மந்தப்பட்டது சார். ஆனால் தங்க புதையல் அந்த சாமியும் சம்மந்தப்பட்டது சார். அதான் சார் பயமா இருக்குது.
யோ, நாம ஒன்றும் சாமிக்கு துரோகம் பண்ணலையா? நம்ம முன்னோர்கள்லாம் புதைச்சு விட்டுட்டு போன தங்கத்தை தான் நம்ம எடுக்கிறோம். இதுக்கு ஏன் பயப்படணும் சொல்லு? இந்த பாரியா, உன்னால முடியலன்னா ஒதுங்கிரு. அந்த தங்க புதையல் எப்படி எடுக்கணுமோ அப்படி நான் எடுத்துடுறேன்.
சார் நான் அதுக்கு சொல்ல வரல சார்.
எனக்கு பதவி தான் முக்கியம், உயிர் முக்கியம் இல்லை. அப்படிலாம் பயந்தா எதுவுமே பண்ண முடியாது.
சார் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சார்.
நான் ஒன்று ஒன்றும் வற்புறுத்தலை.
சரிங்க சார், நான் உங்களுக்கு துணையாகவே இருக்கேன் சார். அந்த புதையலை கண்டுபிடிக்கிறேன் சார்.
இதுதான் என் போலீஸ்க்கு அழகு. நீ வேணா பாரு, தங்க புதையல் நம்ம கைக்கு வந்ததும் நம்ம ரெண்டு பேரோட பேரு வேற ரேஞ்சில் இருக்கும்.
சரிங்க சார், அப்போ நான் கிளம்பட்டுங்களா?
யோ, வருத்தம் ஒன்றும் இல்லைல்ல?
இல்லை சார், நான் கிளம்புறேன் சார்.
ம்.